Hello friends, welcome to my channel. Sri Andal Creations அப்படின்னாலே ஆஃபர் அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடியதாங்க நம்மளோட சேனல். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களும் ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு, அனைத்து தோழிகளுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ எல்லாருக்கும் எல்லா செல்வமும் எல்லா சந்தோஷமும் கிடைச்சி எல்லோரும் ரொம்ப மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்கும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாமே கிடைக்கும் அப்படின்றதும் இந்த வருஷத்தில் எல்லாமே நீங்கள் நினச்சது நினச்சபடியே கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த வருஷத்தோட இது. அது எப்படி சொல்கிறதுனா, அது வாழ்த்துக்களில் கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கலெக்ஷன்ஸில் போகலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு அப்படின்றனால உங்களுக்கு ஸ்பெஷல் ஒரு கிஃப்ட் ஆஃபரோட நம்ம வந்திருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஸ்டோன் வச்சு ஜிம்காஸ் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. அட்டாச்சபிள் ஜிம்காஸ் தான், ஸ்க்ரூ டைப்பு, ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீடியம் சைஸில் இருக்கும். செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அதுக்கேற்ற மாதிரி நான் அழகழகாக உங்களுக்கு ரிங்கும் நல்லா காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா அது ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு அழகான ஒரு ரிங்கோட உங்களுக்கு கிஃப்ட் ஆஃபரோடு வந்துடும். நெக்ஸ்ட் இந்த ஜிம்காஸ் பாருங்கள். நல்லா கொடை மாதிரி கீழே வந்து ஜிம்காஸ் நல்லா விரிஞ்சு வரும். அந்த மாதிரி பேட்டர்னில் உள்ளது எல்லாமே. ஜிம்காஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு இயரிங்ஸ் ஜிம்காஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாடல் வரும். எல்லாமே ஸ்க்ரூ பேக்கில் நல்லா ஐமோனில் நல்ல ஒரு லாங் லாஸ்டிங் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே நீங்கள் ரெகுலர் யூஸ் போடுற மாதிரியான ஒரு மீடியம் சைஸ் தான். சேம் அதுக்கு மேட்சாக உங்களுக்கு அழகான ரிங் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டாக புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் சேம் ரிங் வரும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு புக் பண்ணுறவங்களுக்குலாம் கண்டிப்பாக வேறு வேறு ரிங்கு தான் வரும். இதே மாதிரி பேட்டர்னில் வேறு ரிங் வரும். நெக்ஸ்ட்டு இந்த பேட்டர்ன் பாருங்கள். இது ஜிம்காஸ் மட்டுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வந்துடும். பிடிச்சிருந்தா ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரிங்கெல்லாம் உண்மையாலுமே எல்லாமே கேட்டுட்டு இருந்தாங்க. ஸ்டாக் செக் பண்ணாமல் நிறைய பேத்துக்கு நான் இல்லைன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கிஃப்டாகவே கொடுக்குறோம். சேம் ரிங்கு வராது எல்லாருக்கும். ஃபஸ்ட்டு புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் சேம் ரிங் வரும். அதையும் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஜிம்காஸ் எல்லாமே செம்ம க்யூட்டாக இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் தான் இருக்குது. பிடிச்சிருந்தா அது ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேட்சிங்காக நல்லா அழகான ரிங்கும் எல்லாமே கொடுத்துருக்கேன். சூப்பரான ஒரு காம்போ. ரிங் மட்டுமே செப்பரேட்டாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸ் வரும். ஸோ உங்களுக்கு இயரிங்ஸோடய பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்டோட கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரியான ஒரு குட்டி ஜே ஸ்டட்டு. அதுக்குள்ளேயே பாருங்கள் அழகான ஒரு லக்ஷ்மி அந்த உருவம் இருக்குது. கீழே குட்டியாக பால் தொங்குது. ரொம்பவே க்யூட்டாக அழகான்ட்டாக இருக்குது. அழகாக ஸ்க்ரூ பேக்லாம் ரொம்பவே நல்லா ஹெவியாக இருக்குது. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேட்சிங்காக உண்மையாலுமே ரிங் அதை விட இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கு. இல்லை நெக்ஸ்ட் இந்த மாதிரி பெரியவங்க போடுற மாதிரினா ரவுண்ட் ஸ்டட் வேணாலும் வாங்கிக்கோங்க. சேம் அதுக்குமே எல்லாத்துக்குமே உங்களுக்கு அழகழகாக ரிங்கை வந்து கிஃப்டாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸில் இருக்கும். அந்த இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு கால் பவுனில் செஞ்சு அப்படி இருக்கும். சேம் அந்த லுக்கில் இயரிங்ஸ் ரொம்பவே அழகாக இருக்குது. ரிங்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிள், ஸ்டோன் பேங்கிள், ஒரு கெம்பு ஸ்டோன் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இதில் சைஸ் வந்து 24லேருந்து 210 வரைக்குமே சைஸஸ் கிடைக்கும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சேம் அதுக்குமே அழகான அதுக்கு மேட்சிங்காக நல்ல ஒரு ரிங்கு கொடுத்துருக்கேன். சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. கண்டிப்பாக சைஸ் சொல்லி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரிட்டன் எக்ஸ்சேஞ்ச் கண்டிப்பாக கிடையாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஜிம்காஸ் நல்ல ஒரு ஆன்டிக் ஜிம்கா, லைட் வெயிட் ஜிம்கா, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399 வரும். நம்ம ஆஃபர் ப்ரைஸில் ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் கொடுத்து அது இல்லாமல் ப்ளஸ் உங்களுக்கு நல்லா ரிங்கும் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பாலக்கா செயின். ஒருவேளை சப்போஸ் நம்ம இப்போ காமிக்கிற ரிங் உங்களுக்கு பிடிக்கல, எனக்கு வேறு ரிங் வேணும்னாலும் சொல்லுங்கள், வாங்கிக்கலாம். வேறு ரிங்குனா சேம் இந்த ப்ராடக்ட் இப்போ காமிச்சிருக்க ரிங்கு கேட்டிங்கன்னா கிடைக்காது. ஏன்னா அந்தந்த ப்ராடக்ட்டுக்கு சேம் நம்ம அப்படியே கொடுத்துருவோம். வேறு ப்ராடக்ட்டில் இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம ரிங் வீடியோ போட்டிருப்போம். சேம் அந்த மாதிரி ஏதாச்சும் வேறு ப்ராடக்ட்டில் நம்ம பழைய இதுலேருந்து போட்டிருப்போம் இல்லையா, 3 ஸ்டோன் ரிங்கு, அந்த மாதிரி ரிங் ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்கள், நம்ம மாற்றி கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பாலக்காய் இது பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. நல்லா ரவுண்ட் பேட்டர்னில் ரொம்ப சூப்பரான கலெக்ஷனாக இருக்குது. அதுக்கு மேட்சிங்காக நல்லா அழகான ரிங் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் ப்ளஸ் உங்களுக்கு ரிங் கிஃப்ட் ஆஃபர் கொடுத்துருக்கேன். ஸோ இன்றைக்கி தமிழ் புத்தாண்டுறதுக்கான ஒரு ஸ்பெஷலாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக நம்ம அது ஸ்பெஷலான ரிங்கை நம்ம கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன்லாம் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். பாலக்காலே நல்லா நடுவிலலாம் லக்ஷ்மி வச்சு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுக்கு மேட்சிங்காக ஒரு உங்களுக்கு அழகான ரிங் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே 18 இன்ச்சஸ் நெக்லஸ் டைப் தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த லக்ஷ்மி வச்சு கீழே ஒரு பெண்டனோட அப்படி ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி பிடிச்சிருந்தாலும் வித் ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த கோல்டுன்றனால ஒரு கோல்டு கலர்லேயே நம்ம ஒரு ரிங் கொடுத்துருக்கோம். அது நல்லா கோல்டு மாதிரி அப்படியே சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஃபுல் வியூஸ் நான் காமிச்சிட்றேன் உங்களுக்கு. வித் பேக் செயினோட ரொம்பவே கிளாஸியாக இருக்கும். போட்டிங்கன்னா அப்படி நல்லா ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த லக்ஷ்மி நெக்லஸ் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நல்லா மெலிசாக கொடி மாதிரி இருக்கும். நல்லா இந்த பால்ஸ் வச்சுருக்கனால ரொம்பவே அழகாக இருக்கும். லக்ஷ்மி தாயார் இருக்காங்க. அந்த உருவம்லாம் அவ்வளோ கிளியராக இருக்குது, சூப்பராக. அது ரூபினால ரூபிலே நான் அழகான ஒரு ரிங் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா அது ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சேம் இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த லக்ஷ்மி பெண்டன்ட் வச்ச நெக்லஸ் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு லீஃப் பேட்டர்னில் இந்த மாதிரி வித் பேக் செயினோட வந்துடும். செம்ம கிளாஸியான ஒரு ப்ராடக்ட்டு. பிடிச்சிருந்தா அது ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்குமே நல்ல பிங்க் கலர் இருக்கிறதுனால நம்ம பிங்க் ஸ்டோன் வச்ச ரிங்கே கொடுக்குறேன். செம்ம ஹைலைட்டாக இருக்குது பாருங்கள்.
Next இந்த பேட்டர்னில் உள்ள ஒரு நெக்லஸ் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. ரெண்டு பிங்க் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்சிங்காக நான் அழகான ஒரு பிங்க் ஸ்டோன் வச்சு ரிங் கொடுத்துருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த பிங்க் ஸ்டோன் பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா இதில் நிறைய ஸ்டாக் இருக்குது. நீங்கள் அடுத்தடுத்து புக் பண்ணால் கூட ஆனால் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நெக்லஸ் வந்து ஒரு சில இதில் பார்த்திங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. நம்ம ஏற்கனவே காமிச்சதில் உள்ள டிசைன் ரிங் மட்டும்தான் சேம் பீஸ் சிங்கிள் பீசஸ் வரும். இந்த மாதிரி பிங்க்கு க்ரீனு வச்ச ரிங் எல்லாமே நமக்கு நிறைய பீஸ் ஸ்டாக் இருக்குது. ஸோ உங்களுக்கு அதில் ஏதாச்சும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ இந்த நெக்லஸ் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. சேம் அதுலேயும் பிங்க் இருக்கிறதுனால சேம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிங்க் மேட்சிங்காக இருக்குன்றதுக்காக கொடுக்குறேன். ஒருவேளை நீங்கள் இதுக்கு எனக்கு க்ரீன் வேணும், பேர்ல் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கோங்க. எல்லாமே கோல்டு கணக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பார்க்கவே செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். எல்லாமே சிம்பிள் அண்ட் எலகண்ட்டாக நியூ ட்ரெண்டிங் மாடலாக இருக்குது. பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ ரிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ நெக்லஸும் அப்படியே கோல்டு 916 மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த பேட்டர்ன் பாருங்கள், நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இந்த பால்ஸ் வச்சுருக்கிறது ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் கழுத்தில் வியர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேலே வித் பேக் செயினோடய வந்துடும். சேம் பிங்க் கலர் இருக்கிறதுனால பிங்கே நம்ம கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் உங்களுக்கு வேறு கலர் வேணும்னாலும் வாங்கிக்கோங்க, நான் அதையும் சொல்லிடுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஆன்டிக்கில் உள்ள நெக்லஸ் தான் ரொம்பவே சூப்பராக இருக்குது. வித் இயரிங்ஸோடு வந்துடும். ரொம்ப சிம்பிள் அண்ட் எலகண்ட்டான ஒரு டிசைன்ஸில் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தா அது ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே நம்ம பிங்க்ன்றதுனால நான் மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் பிங்கே நம்ம கொடுத்துருக்கோம். பிங்க் ரிங்கே வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வேறு கலர்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது வித் ரிங்கோட நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஃபுல் பிங்க்கில் உள்ள நெக்லஸ் பாருங்கள், நல்லா வித் பேக் செயினோட செம்ம கிளாஸியாக இருக்குங்க. அதுக்கு மேட்சிங்காக அழகான பிங்க்கு வச்ச ஸ்டோன் ரிங் கொடுத்துருக்கேன். பிங்க் நிறையா இருக்கிறதுனால தான் பிங்க் நம்ம மேக்ஸிமம் சரி எல்லாருக்கும் அதே சேம் கலர் கொடுக்க முடியும். ஏன்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சேம் தான் அடுத்தடுத்து எத்தனை நாள் கழிச்சு புக் பண்ணாலும் அதே ரிங் வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க. இதில் மட்டும்தான் இந்த மாதிரி கொம்பு ரிங்கில் மட்டும்தான் சேம் கலர் வரும். மற்ற வேறு எந்த டிசைன் ரிங்லாம் கேட்டிங்கன்னா சேம் டிசைனில் வராது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான நெத்தி சுட்டி, ரொம்ப ஆன்டிக்கில் ரொம்பவே அழகான ஒரு நெத்தி சுட்டி. சேம் அதுக்கு மேட்சிங்காக கூட நம்ம அழகாக ரிங் கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்குமே ரிங் வந்துடும். பிடிச்சிருந்தா ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ரிங்கோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அப்போ தான் எக்ஸாக்ட் ரிங்கு கிடைக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே இதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். இதுவுமே செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா லக்ஷ்மி வச்சு அது அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது. இவ்வளோ லென்த்து தான் வரும், ரொம்ப லென்த்தாக வராது. பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வேளை வேறு ரிங் வேணும்னாலும் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் சேம் டிசைன் இந்த மாதிரி நம்ம ப்ராடக்ட்டு காமிச்சிருக்க ரிங்கு வாங்க முடியாது. ஏன்னா அந்தந்த ப்ராடக்ட் நம்ம கொடுத்துருவோம், சரிங்களா? அது இல்லாமல் நம்ம கொம்பு ரிங் காமிச்சோம் இல்லையா, அதில் வேணால் கலர்ஸ் வேணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னா அதில் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஜிம்காஸ் பாருங்கள், நல்லா ஆன்டிக் ஜிம்காஸ்லேயே ரொம்ப சூப்பரான ஒரு ஜிம்கா. பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்டோட உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டோடு வந்துடும் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும்.
நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஜிம்காஸ் வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. ஜிம்காஸ் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைலில் ஒவ்வொரு மாடலில் இருக்கும். இது தமிழ் நியூ இயர்க்காக இன்றைக்கி நம்ம எல்லாமே ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சேம் ஒரு க்ரீன் கலர் வேணுனாலும் வாங்கிக்கோ, இல்லை பிங்க் கலர் வேணுனாலும் வாங்கிக்கோங்க. எது உங்களுக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரியான காயின் வச்ச ஒரு நெக் செட்டு தான், ரொம்பவே சூப்பராக இருக்குது. சேம் அதுக்குமே அழகாக பிங்க் கலரில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கேன் இன்றைக்கி நியூ இயர் அப்படின்றதுனால, தமிழ் புத்தாண்டு அப்படின்றதுனால. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த நெக் செட்டு பாருங்க. அதுலேயே குட்டியாக ஜிம்காஸ் வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்குது. நெக்லஸ்லேயே ஜிம்கா இருக்குது, இந்த இயரிங்ஸ்லேயே ஜிம்கா இருக்குது. செம்ம சூப்பரான கலெக்ஷன். லுக் லைக் நல்லா கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா பேக் செயினோட போடும்போது இன்னும் கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேட்சிங்காக அழகாக நம்ம க்ரீன் ஸ்டோன் ரிங்கை கூட கொடுத்துட்றேன். இதோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200. நம்ம இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் எவ்வளோ டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் 200 ரூபா உங்களுக்கு 200 டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் ரிங்கு கிஃப்டாக கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாமே சிங்கிள் பீசஸ் மட்டும்தான், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ், ரீசெல்லர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends, thank you so much.